ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணத்தில் சம்பளத்தையும் சொகுசையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் ரவி அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை முட்டாள் என்பதைப் போலவும் தமிழர்களுக்கு நிர்வாகமே பார்க்க தெரியாது என்பதைப் போலவும் தமிழ்நாடு எல்லா டேட்டாவிலையுமே கடைசி இடத்துல இருக்கு தமிழ்நாடு ஒரு முன்னேறாத மாநிலம் என்பதைப் போலவும் குடியரசு தின உரையில ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு இந்த ரவி அவர்கள் முதலமைச்சர் முன்புலாம் இப்படியான உரையை அவர் ஆற்றுவதற்கு தைரியம் கிடையாதவர் என்றாலும் கூட ராஜ்பவன்ல இருந்துகிட்டே இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டுகிறார் அந்த அறிக்கையில தமிழ்நாடு குறித்து அவர் சொன்ன எல்லா விஷயமே பொய்யா இருக்கு அது பொய் என்பதை ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டா வச்சும் குறிப்பாக நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் வெளியிட்ட டேட்டா வச்சு ரவி அவர்களை இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம் இது ரொம்ப முக்கியமான வீடியோ ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலை எல்லா தமிழ்நாட்டு மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோவை நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம் ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க மறக்காம நம்மளுடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஒட்டுமொத்த இந்தியாவுமே இருபத்தாறாவது குடியரசு தின விழாவை கொண்டாடுச்சு நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கிடைச்சி எழுபத்தஞ்சு ஆண்டுகளை நம்ம நிறைவு பண்ணியிருக்கோம் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஆண்டில் அரசியலமைப்பு சட்டத்தை நினைவு கூறக்கூடிய வகையில் தான் ஒவ்வொருத்தருடைய குடியரசு தின உரை என்பது இருக்கணும் ஆனால் ரவி அவர்கள் ஒரு உரை அதாவது குடியரசு தின உரை என்ற பேரில் ஒரு உரையை அறிக்கையாக நேற்றைக்கு வெளியிட்டார் அந்த உரையை படிக்கும் போது நமக்கு மிகப்பெரிய கோபமும் ஆத்திரமும் வந்துச்சுங்க ஏன்னா மொத்தம் அந்த பத்து பக்க உரையில் அஞ்சு பக்கத்துக்கு வழக்கம் போல் மோடி புராணத்தை பாடின இந்த ஆளுநர் ரவி மீதம் இருக்கக்கூடிய அஞ்சு பக்கத்திற்கு தமிழ்நாட்டு அரசு குறித்து தமிழ்நாட்டு மக்கள் குறித்து இந்த குடியரசு தினத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான தகவல்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா தமிழ்நாட்டு மக்களை முட்டாள் என்பதைப் போலவும் அவங்க தமிழ்நாடு ஒரு முன்னேறாத மாநிலம் என்பதை போலவும் ரொம்பவுமே கொச்சப்படுத்தி அஞ்சு பக்கத்துக்கு வெளியிட்டிருக்கிறாரு அஞ்சு பக்கத்துக்கு அவர் வெளியிட்ட அத்தனை டேட்டாவுமே வடிகட்டுனு பொய்யா இருக்கு அப்போ ஒரு குடியரசு தினத்தில் கூட ஒரு மாநிலத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாநில மக்கள் கொடுக்கக்கூடிய சம்பளத்தில் அனுபவிச்சுக்கிட்டு எல்லா சொகுசையை அனுபவிச்சுக்கிட்டு அந்த மாநில மக்களை வஞ்சிக்க கூடிய ஒருத்தரா யாராலுமே இருக்க முடியாது ஆனால் ஆளுநர் ரவி அவர்களை மட்டும்தான் அப்படி இருக்க முடியும் அப்படின்றத அவர் காட்டிட்டார்

பதினொன்னுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது அந்த இரட்டை இலக்க எண்கள் கூட அடையாளப்படுத்த தரல கூட்டல் கழித்தல் கூட தெரியலை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மாணவர்களை ஒரு முட்டாளை என்பதை போல இவர் சித்தரிக்கக்கூடிய வேலையில் ஈடுபடுறாரு மாணவர்களை மட்டுமல்ல தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒழுங்காக நடத்தலை என்பதையும் ஒரு குற்றச்சாட்டாக இவர் வச்சிருக்கிறாரு ஆனால் இது உண்மையா ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டா வச்சே பார்த்தரலாம் நிதி ஆயோக் ஒரு டேட்டாவை வெளியிடுறாங்க அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பெஸ்டான மாநிலம் எது அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய பட்டியலை வெளியிடுறாங்க அதில் தமிழ்நாடு எழுபத்தி மூணு புள்ளி நாலு சதவீதம் மார்க்க பெற்று மூன்றாவது இடத்துல இருக்கு அப்போ நிதியாய்க்கு வெளியிட்ட அந்த பட்டியலையே தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலம் பட்டியலில் இருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது இது மட்டுமல்ல ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டாவே சொல்கிறேன் இன்டர்நெட் வசதி ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மாநில வாரியாக பட்டியல் போடுறாங்க உங்களுக்கு காமிட்டுறேன் பாருங்கள் அதில் தமிழ்நாடு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் எல்லா கவர்மெண்ட் எவ்வளோ முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கவர்மெண்ட் இன்டர்நெட் வசதியை கொண்டு வந்திருக்கிறாங்க அது மட்டுமல்ல நூறு சதவீதம் மெடிக்கல் செக்கப்பை நம்ம தமிழ்நாடு அரசு எல்லா ஸ்கூல்லையுமே அதே போல் லேபு சயின்ஸ் லேப் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலோட எண்ணிக்கையிலும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு தொண்ணூற்றி எட்டு மூணு சதவீதம் இது மட்டுமல்ல இங்க இருக்கக்கூடிய பள்ளிகளில் லைப்ரரி இருக்கக்கூடிய பள்ளிகள் அப்படின்னு தலுமே நூறு சதவீதம் வளர்ச்சியை நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்போ இதெல்லாம் ஒன்றிய அரசுடைய கல்வித்துறை வெளியிட்ட டேட்டா இந்த டேட்டா அத்தனையிலுமே தமிழ்நாட்டுடைய கவர்மெண்ட் ஸ்கூலுடைய நிலைமை எப்படிப்பட்டது என்பதை ஒன்றிய அரசே சொல்லியிருக்கு மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஆனால் ரவி அவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலை பொச்சைப்படுத்துறாரு அது மட்டும் இல்லாமல் மாணவர்களை இவர் வந்து இழிவுபடுத்துறாருல கூட்டல் கழித்தல் கூட தரல அப்படின்னு சொல்லிட்டு ரவி அவர்களே தமிழ்நாட்டில் தான் கிராண்ட் மாஸ்டர் இங்கே அதிகம் இந்தியாவுல மொத்தம் எண்பத்தஞ்சு கிராண்ட் மாஸ்டர் இருக்காங்க இதில் தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தோரு பேர் இருக்கிறாங்க அப்போ கூட்டல் கழித்தல் தெரியாதவங்க கிராண்ட் மாஸ்டர் ஆக முடியுமா இன்றைக்கும் இந்தியாவை பெருமைப்படுத்திய குகேஷாக இருக்கட்டும் பிரக்யானந்தா இருக்கட்டும் இவரெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறனும் சரி இவர் தமிழ்நாட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியல எதுவுமே தெரியல ரெண்டாம் வகுப்பு கூட படிக்க தரலன்றார்ல ஆனால் ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டா அதாவது யூத் பேசிக் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் அப்படின்றத டாப் ஃபைவ் மாநிலங்களை ஒன்றிய அரசு வெளியிடுறாங்க அதில் தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது அது மட்டுமல்ல இந்தியாவுலயே பேட்டன்ட் அதிகமாக பதிவு செய்யக்கூடிய மாநிலமாக நம்ம தமிழ்நாடு தான் இருக்குது நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் புதிதாக கண்டுபிடித்து அதை காப்புரிமை பெறக்கூடிய அந்த வேலையிலையுமே நம்பர் ஒன்னாக இருக்காங்க அதாவது ஒரு வருடத்திற்கு ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு பேட்டண்ட்கள் தமிழ்நாட்டிலேருந்து பதிவு செய்யப்படுது ஒட்டுமொத்த இந்தியாவுலமே பார்த்திங்கன்னா பதினேழு சதவீதம் தமிழ்நாட்டுடைய மாணவர்கள் நம்ம தான் நம்பர் ஒன் அப்படின்றது ஒன்றிய அரசு டேட்டா வெளியிடக்கூடிய செய்தியாக இருக்குது இது மட்டுமல்ல ரவி அவர்களை நீங்க சொல்றீங்க ஸ்கூலில் ஸ்கூல்ல வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டாவிலேயே பிள்ளைகள் அதாவது ஒரு ஸ்கூல்ல ஒரு பிள்ளை சேருதுன்னா காலேஜ் முடிக்கிற வரைக்கும் டிராப் அவுட் டேட்டா அப்படின்னு ஒன்று இருக்கும் எவ்வளவு படிக்கும்போது அவங்க வந்து டிராப் ஆகி வெளியே போறாங்கன்ற ஒரு பட்டியலை வந்து வெளியிடுறாங்க அதில் தமிழ்நாடு தான் சிறந்த மாநிலமாக இருக்குது அதில் பாருங்கள் நூறு பேர் சேர்றாங்க அப்படின்னா காலேஜ் முடிக்கும் போது எண்பத்தாறு புள்ளி ரெண்டு சதவீதம் பேர் படித்து முடிக்கிறாங்க ஆனால் தேசிய சராசரி எவ்வளோ எழுவது சதவீதம் மட்டும்தான் இவர் இன்னைக்கு மோடி மாடல் குஜராத் மாடல்ன்னு சொல்லிட்டு நம்ம ஆளுநராகி அவர்கள் மோடி விட சொல்கிறார்ல அந்த குஜராத் மாநிலமே வெறும் அறுபத்தெட்டு புள்ளி மூணு சதவீதம் தான் அங்கே ட்ராப் அவுட் டேட்டாவே இருக்குது அப்போது எல்லா டேட்டாவுமே ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டாவே இங்கே ஸ்கூல் எஜுகேஷன் மிக சிறப்பாக இருக்குது இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் கற்றத்திறன் அதிகமாக இருக்குது அப்படின்ற டேட்டாவை சொல்வதை நம்மளால் பார்க்க முடியுது ஆனால் ரவி அவர்கள் வடிகட்டுன்னு பொய்ய குடியரசு தின உரையிலே சொல்லியிருக்கிறாரு இது மட்டுமல்ல இன்னும் நிறைய பொய்கள் சொல்லியிருக்கிறாரு அடுத்தவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு பல்கலைக்கழகங்கள் இருக்குது இதில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாடத்திட்டம் அதாவது மாநில உயர்கல்வி குழு தான் வந்து தயார் பண்ணி கொடுக்குறாங்க அது தரம் தாழ்ந்த பாடத்திட்டமாக இருக்குது இங்கே எதுவுமே சரியில்லை செங்குத்து வீழ்ச்சியாக இருக்குது பல்கலைக்கழகத்தோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையில் சொல்லியிருக்கிறாருங்க ஆனால் உண்மையான ஒன்றிய அரசு டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டி பட்டியலை வெளியிடுறாங்க இந்த டாப் ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டியில் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டை சேர்ந்ததாக இருக்குது இதில் ஒன்பது பல்கலைக்கழகம் அரசாங்கம் நடத்தக்கூடிய பல்கலைக்கழகம் அப்படின்றது என் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது அந்த டேட்டாவே பாருங்கள் எந்த மாநிலத்திலையுமே பத்து பல்கலைக்கழகங்கள் கூட தாண்டலை கர்நாடகா மட்டும்தான் பதினொன்று இருக்குது ஆனால் நம்ம தமிழ்நாடு இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்களை சிறப்பான பல்கலைக்கழகங்களை கொண்டிருக்கோம் அது மட்டுமில்ல இன்னொரு டேட்டா காமிக்கிறேன் பாருங்கள் டாப் ஹண்ட்ரட் கல்வி நிறுவனங்கள் இதில் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் மட்டும் பதினெட்டு தேர்வாயிருக்கு அதில் ஆறு அரசாங்கத்துடைய இதுலேயுமே எந்த மாநிலமும் பத்து தாண்டில் மகாராஷ்டிராவில் மட்டும் பதினொன்று தாண்டப்பட்டிருக்கு அப்போது இங்கே பல்கலைக்கழகங்களில் மிகச்சிறப்பான சிறப்பான வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசுடைய டேட்டாவே சொல்லுது இத்தனைக்கும் அரசாங்கம் நடத்தக்கூடிய பல்கலைக்கழக பட்டியலையும் கூட ஒன்றிய அரசு வெளியிட்ட அந்த பட்டியலில் அண்ணா நசுரி தான் முதலிடத்தை பிடிச்சிருக்கு அதே போல் அதில் கோவையைச் சேர்ந்த பாரதியாரி பல்கலைக்கழகமும் இடம்பெற்றிருக்கு அப்போ டாப் டென் கவர்மெண்ட் காலேஜிலேயுமே தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு பல்கலைக்கழகங்கள் வந்திருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது அப்ப ரவி அவர்கள் வடிகட்டுன்னு பொய்ய இங்கே பரப்புறாரா அது போக அதே பல்கலைக்கழகத்தை ஆசிரியர்கள் யாருமே இல்லை ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியன்றாரு அதுலேயுமே ஒன்றியரசுடைய பட்டியல் இருக்கு ஏஐ எஸ்ஹெச்சி அப்படின்ற ஒன்றியரசுடைய அறிக்கைப்படி தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஆசிரியர்கள் இருக்கிறாங்க நம்ம தமிழ்நாடு தான் டீச்சர்களுடைய எண்ணிக்கையில அதிகமான மாநிலம் டாப் ஃபர்ஸ்ட் மாநிலமாக இருப்பதாக ஒன்றிய அரசுடைய டேட்டாவே சொல்லுது இது மட்டுமா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரே நியமிக்க மாட்டாங்க இந்த நிர்வாகத்தையே வந்து சீரழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பச்சை பொய்யை பேசுறாரு துணைவேந்தரை நியமிக்கவில்லை என்பதற்காக உங்கள் மீது தான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போயிருக்கு உடனடியாக அதை சாப்ட் ஒர்க் பண்ணுங்கள் இல்லைடா நாங்கள் சாப்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமே உங்கள் மீது தலையில் கொட்டு வச்சுச்சு தமிழ்நாட்டில் ஆறு பல்கலைக்கழகத்தில் மூணு வருஷத்துக்கு மேலே நீங்கள் துணைவேந்தரே நியமிக்காமல் இருக்கிறீங்க ஆனால் துணைவேந்தரை நியமிக்கிறது அரசு அப்படின்னு சொல்லி எவ்வளவு பெரிய பொய்யை நீங்கள் வடிகட்டுன்னு சொல்கிறீங்க மாணவர்களை வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பாஸ் ஆகிறதே ரொம்ப மோசமாக இருக்கா அவங்க நெட்டு செட்டு தேர்வில் கூட பாஸ் ஆக முடியலன்றார் ஆனா நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் ஒன்றிய சொல்லிட்டு டேட்டால பிஹெச்டி அதிகமாக வந்து பண்ணக்கூடிய மாணவர்கள் என்ரோல்மெண்ட் பண்ணக்கூடிய மாணவர்கள் பட்டியலில் நாம தான் ஃபஸ்ட் இருக்கோம் இருபத்தி பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் பிஹெச்டி என்ரோல்மென்ட் பண்றாங்க நாம தான் நம்பர் ஒன்னா இவர் போகக்கூடிய குஜராத் பத்தாவது இடத்துல இருக்கு எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு பேர் தான் என்ரோல்மெண்ட் இருக்காங்க அதுவே நீங்க பெண்களுடைய பிஹெச்டி எடுத்தாலுமே அதுலேயும் தமிழ்நாடு நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருப்பதை பார்க்க முடியுது வெளியே வந்தால் வேலை கிடைக்கலன்னு சொல்றேன் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஆரம்பிச்சு அதுல பதிவு பண்ணதில் அதுல சிறப்பாக செயல்படுவதலையுமே தமிழ்நாடு மிக சிறந்த மாநிலமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசே டேட்டா வெளியிட்டு இருக்கிறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஆக தொண்ணூறுல இருந்து நூறு பர்சன்டேஜ் மார்க்கை வாங்கி தமிழ்நாடு மிக சிறந்த மாநிலமாக திருவதை ஒன்றிய அரசுடைய டேட்டாவே இங்கே சொல்லுவதை பார்க்க முடியுது அப்போ ஆழந் ரவி அவர்களே கல்வி குறித்து தமிழ்நாட்டில் மிக மோசமாக கடைநிலை பட்டியல் இருக்குன்னு ஆனால் உங்களுடைய மோடி வெளியிட்ட பட்டியலையே தமிழ்நாடு முதலிடத்தை பிடிச்சிருப்பதை பார்க்க முடியுது இப்போ மோடி சொல்வது உண்மையா இல்லை நீங்கள் சொல்வது உண்மையா அதன் பின்பு வழக்கம் போல போதைப் பொருள் வந்து கல்வி நிறுவனங்கள்ல அதிகமா இருக்கு அமலாக்கத்துறை பிடிச்சாலும் வந்து முக்கியமானவங்கள பிடிக்க முடியலை அப்படின்ற டேட்டா வெளியிடுறாரு போதைப் பொருள்னாவே அது வந்து குஜராத் அப்படின்றது பத்திரிகைகள் செய்தியில வச்சே பார்க்க முடியும் அப்ப இதுவுமே ரவி அவர்கள் சொல்வதில் அடிபட்டு போதா இது எல்லாம் இவருடைய பொய் மூட்டைகள்னு வச்சுக்கோங்களேன் இதில் மிகப்பெரிய பொய் மூட்டை அப்படின்னா தமிழ்நாடு வந்து தொழில்துறையில் ரொம்ப மோசமாக இருக்கான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் எல்லாம் முதல்ல ஆர்வமாக இருந்துச்சு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை நல்லா வந்துச்சு அப்படின்றாரு அப்போ சில ஆண்டுகளுக்கு முன்பு வரைனா என்ன அர்த்தம் அதிமுக ஆட்சி காலத்தில் நல்லா இருந்துச்சா திமுக வந்த பிறகு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் இப்போ வேறு மாநிலத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் ஒரு பொய்யை சொல்கிறாரு இது பொய் என்பதற்கு மிக சிறந்த உதாரணம் என்ன தெரியுமா நமக்கெல்லாம் தெரியும் ஃபோர்ட் அப்படின்ற நிறுவனம் இந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு நாங்கள் இந்தியா விட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க அவங்களுடைய ஆலை வந்து தமிழ்நாட்டிலே இருந்துச்சு குஜராத்திலேயே இருந்துச்சு குஜராத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்து இருபத்தொன்னுலேயே அவங்க ஆலையை காலி பண்ணி போகிறாங்க ரெண்டாயிரத்து இருபத்திரெண்டில் தமிழ்நாட்டை விட்டு போகிறாங்க ஆனால் இந்த குஜராத் ஆலையை டாடா நிறுவனத்திற்கு குஜராத் அரசு விற்றுடுறாங்க கொடுக்குறாங்க ஆனால் தமிழ்நாடு அரசு இப்படி அந்த நிறுவனத்தை நாங்கள் வாங்கிக்கிறோம் அந்த இடத்த நாங்கள் ஆக்குபை பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தபோதும் கூட தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நிறுவனம் போயிடக்கூடாது என்பதற்காகவே தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய அமைச்சர் டிஆர்பி ராஜா அங்கே போய் அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை நடத்தி சமீபத்தில் அமெரிக்காவுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போகும்போது ஃபோர்டு ஒரு அறிவிப்பு பண்ணாங்க நாங்கள் மீண்டும் தமிழ்நாட்டுக்கே வந்து எங்களுடைய உற்பத்தியை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்போது ஒரு நிறுவனம் இங்கேருந்து வெளியே போனாலும் அந்த நிறுவனத்துடைய இடத்தை இன்னொரு நிறுவனத்தை கொடுக்காம மறுபடியும் அந்த நிறுவனத்தை கூட்டிட்டு வந்த மாநிலம் தான் தமிழ்நாடு குஜராத்தில் மோடி பிரதமராக இருந்தபோது கூட ஃபோர்ட கூட்டிட்டு வர முடியல ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் போய் போய் கூட்டிட்டு வந்தார் அப்படிப்பட்ட மாநிலத்தில் இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் வெளியே போகுது அப்படின்னு சொல்றீங்களே அதுக்கு தான் உங்கள்கிட்ட இருக்கா இது மட்டும் இல்லைங்க தமிழ்நாட்டில் அந்நிய முதலீடு கம்மியாகிட்டு போகுது அதற்கு காரணம் முதலீட்டாளர்கள் வந்து பயப்படக்கூடிய சம்பவங்கள்லாம் நடக்குது அதெல்லாம் நம்ம நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலை கொடுக்குறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா எஃப்டிஐ அதாவது அந்நிய முதலீட்டை வாங்குறதுல தமிழ்நாடு நாலாவது மாநிலமா இருந்துச்சு இன்னைக்கு அது ஆறாவது மாநிலமா போயிருச்சு குறைஞ்சி போச்சு முதலீடு மற்ற மாநிலங்கள்லாம் நம்ம விட முந்தி போயிட்டாங்க குறிப்பா தெலுங்கானாவும் ஹரியானாவுமே முந்தி போயிட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை வைக்கிறாரு இந்த டேட்டாவை பார்க்கும் போதுதாங்க ஆளுநர் ரவி அவர்கள் இதை எழுதியிருக்க வாய்ப்பு அண்ணாமலை தான் அதை எழுதி கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு என்னால் உணர முடிஞ்சு ஏன்னா அண்ணாமலைக்கு மட்டும்தான் பொய்யவே உண்மையை போல சொல்லக்கூடிய திறமை என்பது இருக்குது அப்படிப்பட்ட ஒரு டேட்டாவை இப்படியெல்லாம் காமிச்சோம் அப்படின்னா பாருங்கள் தமிழ்நாட்டில் அந்நிய முதலீடு இல்லையா புறஞ்சு போச்சா நம்ம பட்டியலில் பின்னாடி போயிட்டோமா அப்படின்னு சொல்லி தான் எல்லோராலையும் யோசிக்கத்தனும் ஆனால் இதில் தான் இவங்களுடைய சூச்சமும் இருக்குது பொய் இருக்குது அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தான் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் விட அதிகமான ஃபேக்டரி இருக்கக்கூடிய மாநிலம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு ஃபேக்டரி இருக்கக்கூடிய நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாடு தான் இந்தியாவோட பட்டியலே இருக்கு இங்கே ஒரு லட்சம் பேருக்கு ஐம்பத்தி நாலு ஃபேக்டரி என்பது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேட்டா சொல்லுது இங்கே சிறப்பு பொருளாதார மண்டலம் என்பது ஐம்பது மண்டலங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது அதுலேயும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்று தமிழ்நாட்டுடைய உள்கட்டமைப்பை வந்து செயல்படுத்துவதற்கு தொண்ணூற்றி ஏழு புள்ளி எட்டு கோடி ரூபாயை தமிழ்நாடு தான் செலவழித்து தமிழ்நாடு தான் அதை அதுலேயும் நம்பர் ஒன்னாக இருக்குது இந்தியாவிலேயே அதிகமான ஜிடிபி கொடுக்கக்கூடிய மாநிலத்திலையுமே நம்பர் டூ இடத்துல தமிழ்நாடு தான் இருக்குது அப்போ இவ்வளவு பட்டியல்களையுமே தமிழ்நாடு நம்பர் ஒன்னில் இருக்கும்போது இன்னங்க ரவி வந்து அந்நிய முதலீடு குறைஞ்ச போச்சுன்னு சொல்கிறாங்களே இவ்வளோ ஃபேக்ட்ரியில் இப்போ வருமானமே வரலையா அவள் அந்நிய முதலீடு எல்லாம் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டால் அங்கே தான் ட்விஸ்ட் இருக்குது இந்த அந்நிய முதலீடு எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறணும் பொதுவாக இந்த அந்நிய முதலீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்தில் எவ்வளவு முதலீடு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க ஒரு நெருவு நிறுவனம் எவ்வளவு முதலீடை இந்தியாவில் பண்ணுகிறது எந்த நிறுவனத்தின் பேரில் முதலீடு வருது அப்படின்றதான் பார்ப்பாங்க இன்னும் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நிறுவனத்திற்கு எங்கே வேணாலும் பிரான்ச்சஸ் இருக்கலாம் எங்கே வேணாலும் ஃபேக்ட்ரி வச்சு உற்பத்தி பண்ணலாம் எங்கே வேணாலும் அவங்க முதலீடு பண்ணலாம் ஆனால் அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் தலைமையகம் எங்கே இருக்கோ அந்த மாநிலத்தின் பேரில் தான் அந்நிய முதலீடு வரவு வைக்கப்படும் அப்போ இங்கே தமிழ்நாட்டிற்கு முன்னாடி நிறைய மாநிலங்கள் இருக்குது அப்படின்னா அந்த மாநிலங்களில் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கிறதுனால தான் அவங்க தமிழ்நாட்டிலே முதலீடு பண்ணாலும் ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்கக்கூடிய அந்த அந்த மாநிலங்கள் பேரில் கணக்கு என்பது வர வைக்கப்படும் இன்னும் எளிமையாக உதாரணத்தோடு சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஹுண்டாய் மோட்டர்ஸ் அந்த கார் நிறுவனம் இருக்குல்ல எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நிறுவனம் அந்த நிறுவனத்தின் மீது பல்வேறு முதலீடுகளை அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் வந்து கொடுத்தாலும் கூட அந்த நிறுவனத்துடைய ஹெட் ஆபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னா டெல்லியிலையும் ஹரியானாவிலையும் இருக்குது அந்த நிறுவனத்தின் மீது ஒரு அந்நிய முதலீடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் சென்னையில் இருக்க ஃபேக்ட்ரியில் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க இல்லை சென்னையிலேயே ஏதோ ஒரு பகுதியில் இன்னொரு ஃபேக்ட்ரியை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது சென்னையில் அவங்க பண்ணாங்கன்றது வராது ஏன்னா அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் வந்து டெல்லிலேயும் ஹரியானாலையும் இருக்கிறதுனால இந்த ஹூண்டாய் நிறுவனத்தில் தமிழ்நாட்டிலேயே அவங்க முதலீடு பண்ணாலும் கூட எங்க முதலீடு பண்ணதா காட்டும் ஹரியானாலையும் டெல்லிலேயும் முதலீடு பண்ணதா காட்டும் இப்படி தான் மகாராஷ்ட்ரா முதல் மாநிலமாக இருக்குங்க எல்லா நிறுவனங்கள் எவ்வளவு நிறுவனங்கள் எங்கே இருந்தாலுமே மகாராஷ்ட்ராவுல மும்பையில் அவங்க ஒரு ஹெட் ஆஃபீஸ் வச்சிருப்பாங்க பெங்களூர்ல ஐடி நிறுவனங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்கும் டெல்லியில் அது தலைநகராக இருக்கக்கூடியதனால அங்கேயும் ஒரு ஹெட் ஆஃபீஸை வச்சுருப்பாங்க இப்படி ஹெட் ஹெட் ஆஃபீஸ் இருக்கக்கூடிய மாநிலங்களில் கணக்கில் பட்டி எழுதுறதுனால தான் தமிழ்நாடு ஆறாவது இடத்துல இருக்கே தவிர முதலீடுகள் மாநிலத்தில் எப்படி முதலீடு பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னாக வரும் அப்போ எஃப்டிஐலையுமே தமிழ்நாட்டு மாநிலத்திற்கு வரக்கூடிய முதலீடு என்பது குறையலை நம்ம பின்னோக்கி போகலை ஹெட் ஆஃபீஸ் வச்சு கால்குலேட் பண்ணுறதுனால தான் இந்த டேட்டாவில் நம்ம ஆறாவது இடத்துல இருக்கோம் இதை நிர்மலா சீதாராமன் வெளியிட்ட அறிக்கையை வச்சு நம்மளால் அம்பலப்படுத்த முடியும் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் அப்படின்ற ஒரு அறிக்கை அதாவது தொழில் தொடங்குவதற்கு சிறந்த மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலங்களில் தமிழ்நாடு என்பது அதிமுக ஆட்சி காலத்தில் பதினாலாவது இடத்துல இருந்துச்சு ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு தற்போது மூன்றாவது இடத்துல இருக்கு அப்போது தமிழ்நாடு மிகச்சிறந்த தொழிலை தொடங்கக்கூடிய மாநிலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்களே இங்கே சொல்வதை பார்க்க முடியல அப்போ ரவி அவர்களே உங்களை நிர்மலா சீதாராமனை இங்கே அம்பலப்படுத்திட்டாங்க சரி ரவி அவர்கள் வெளியிட்ட அந்த டேட்டாவுக்கு என்ன பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நம்ம நாலாம் இடத்துல இருந்து ஆறாவது இடத்துல வந்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க அதற்கு கூட எஃப்டிஐ வந்து இப்போ ஹெட் குவார்ட்டர்ஸ் வச்சு தான் கால்குலேட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க ஆனால் தெலுங்கானாவும் ஹரியானாவும் நம்மளை விட முந்திருச்சு அப்படின்றாரு குஜராத்தில் அதிகமான முதலீடு வந்திருக்குன்றாரு அதற்கு என்ன பதில் கேட்டீங்க அப்படின்னா ஹரியானா நம்மளை முந்தவே இல்லை ஹரியானா நம்மளை முந்திருச்சுன்னு சொல்கிறது வடிகட்டிய பொய்ங்க குஜராத்துக்கு ஏன் முதலீடுகள் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு காலகட்ட பட்டியலை காமிக்கிறாரு ஆனாலும் அந்த பட்டியல் என்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான் அந்த பட்டியலில் குஜராத்துக்கு ஏழு புள்ளி மூணு பில்லியன் வந்திருக்கு அப்படின்றாருல ரவி அது எப்படி வந்துச்சுன்னா ஒரே நிறுவனம் சிங்கப்பூரை சேர்ந்த மைக்கரான் அப்படின்ற நிறுவனம் மட்டுமே செமிகண்டக்டர் நிறுவனம் ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலரை அங்கே முதலீடு பண்ணாங்க அதே போல் தெலுங்கானாவில் எப்படி நம்மளோட முந்தி போனாங்க அப்படின்னா தெலுங்கானாவில் அமேசான் சர்வீஸ் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஏழு பில்லியன் டாலர்களுக்கு முதலீடு பண்ணாங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹைதராபாத்தில் வச்சு அங்கே முதலீடு பண்ணதுனால தெலுங்கானா நம்மளோட முந்தி போயிட்டாங்க அதே போல் குஜராத்தும் நம்மளோட முந்தி போயிட்டாங்க செப்டம்பர் இருபத்தி மூணு வரைக்கும் நாம கிட்ட மட்டும்தான் ஒப்பந்தங்கள் போட்டிருந்தாங்க எட்டாம் தேதியில் தான் முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துவதாக இருந்து நடத்திய பின்பு இன்னும் ஆறு லட்சம் கோடிக்கு மேலே நமக்கு முதலீடு என்பது வந்திருக்கு ஆனால் ரவி அவர்கள் காட்டிய அந்த பட்டியல் என்பது வெறுமன செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் மட்டும்தான் அதனால தான் நம்ம பின்னாடி இருந்தோமே தவிர இந்த ஜனவரியில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் நடந்த முதலீட்டாளர் மாநாடு செய்தோம்னா FDI ல மிக பெரிய அளவுக்கு நம்ம முன்னுக்கு வந்திருக்கோம் அப்படின்றதையும் அதுல நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. அவர் ரவி அவர்கள் வெளியிட்ட அந்த டேட்டாவுமே மிஸ்லீடிங்கா தான் இருக்கு. அடுத்து தமிழ்நாட்டில் வந்து எஸ்சி மக்களுக்கும் எஸ்டி மக்களுக்கும் மிகப்பெரிய கொடுமை நடப்பதைப் போல் மிகப்பெரிய ஒரு பார்க்கராப்பாக எழுதியிருக்கிறாருங்க அதாவது செருப்பை போட்டு நடக்க முடியலை ஏற்று பேசா சிறுநீர் கழிக்கிறாங்க பள்ளிகளில் படிக்க முடியலை கள்ளச்சாராயம் கூட தலித்துகளாக பார்த்து குறிவைத்து கள்ளச்சாராயம் காய்ச்சி அவங்கள வந்து ஒடுக்கப்படுறாங்க அப்படின்ட்டு வட இந்தியாவில் நடப்பதை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தலையில் கட்டுவதை இவரால பார்க்க முடியுது ஆனால் ஒன்றிய அரசு என்ன டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் எஸ்சி மக்களுக்கு எதிரான அந்த கொடுமைகள் எவ்வளவு பெர்சன்டேஜ் நடக்குதுன்னா வெறும் மூணு புள்ளி ஒன்று ஒம்பது சதவீதம் மட்டும்தான் நடக்குது அப்படின்றாங்க ஆனால் இவர் புகழக்கூடிய அந்த பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் பாருங்க உத்தரப்பிரதேசம் இருபத்தி மூணு ராஜஸ்தான்ல வந்து பதினாறு சதவீதம் மத்திய பிரதேசம் அப்படின்ட்டு எல்லா பாஜக ஆளும் மாநிலங்கள்லேயுமே எஸ்சி மக்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமை என்பது அதிகமாக நடக்கிறது அப்படின்ட்டு நாம சொல்லல ஒன்றிய சொடைய டேட்டா சொல்லுது அதன் பின்பு இவர் சொல்கிறாரல பழங்குடி மக்கள் ஏதாவது எதிர்த்து கேட்டாங்க அப்படின்னா சிறுநீர் கழிக்கப்படுதுன்னு அது எங்கே நடந்துச்சு தமிழ்நாட்டில் நடந்துச்சா மத்திய பிரதேசத்தில் ஒரு பழமுடியை உட்கார வச்சு பாஜக முகத்திலேயே சிறுநீர் போனா அது மிகப்பெரிய பிரச்சனையாகி அவருக்கு பதிலாக இன்னொரு பழங்குடியை உட்கார வச்சு அவர் காலக்கழிவு விட்டதெல்லாம் பார்த்தோமா இல்லையா அப்படிப்பட்ட மிக மோசமான சம்பவத்தை பாஜக மாநிலத்தில் நடந்ததை நம்ம தமிழ்நாட்டு தலையில் கட்டுறாருங்க பழங்குடிகளுக்கு எதிரான அந்த டாப் டென் மாநிலங்கள் பட்டியலில் கூட தமிழ்நாடு இல்லவே இல்லை ஒரு சதவீதக்கும் குறைவான சம்பவங்கள் கூட இங்கே நடக்கலை அப்படின்றது தான் ஒன்றியஸோடைய டேட்டா சொல்லுது ஆனால் இவர் போகக்கூடிய பாஜகவில் கூடிய மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் முப்பது புள்ளி ஆறு ஜீரோ சதவீதம் நான் சொன்னேன் சிறுநீர் கழிச்ச மாநிலம் அந்த மாநிலத்தில் முப்பது சிதம் கொடுமைகள் நடக்குது ராஜஸ்தானில் இருபத்தஞ்சு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் நடக்குது ஒடிசால ஏழு புள்ளி நாலு நடக்குது இது மூணுமே பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்குது இருக்கு அவர் வெளியிட்ட அந்த அறிக்கையில் கடைசியாக எட்டைமலை சீனிவாசன் எம் சி ராஜாவை மதிக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இப்படி நடக்குதே அப்படின்றாரு தெளிவா தந்தை பெரியாரோட பேரை மட்டும் தவிர்ப்பதை பார்க்க முடியுதா நீங்க சொல்லக்கூடிய அந்த எம் சி ராஜா அவர்கள் அவரை முதன் முதல்ல எம்எல்ஏ ஆக்கியவரே தந்தை பெரியார் தான் ஒரு தலித் கூட எம்எல்ஏ ஆக முடியாமல் இருக்குங்க என்னங்க இது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் அவர்கள் பொதுக்கூட்டத்தில் பேசின பிறகுதான் எம் சி ராஜா அவர்களுக்கு எம்எல்ஏ பதவி என்பது கொடுக்கப்படுது ஆக ரவி அவர்களே நீங்க பொய்யை பரப்பலாம் ஆனால் வரலாற மறைக்க முடியாது அப்ப தமிழ்நாட்டில் ஸ்கூல் எஜுகேஷன் சரியில்லை தமிழ்நாட்டில் பல்கலைக்கழகம் சரியில்லை தமிழ்நாட்டில் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான கொடுமை நடக்குது தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கு தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்கள் இங்கேருந்து இருந்து எல்லாம் வெளியே போகுது தமிழ்நாட்டில் எஃப்டிஐ அந்நிய முதலீடு அதிகமாக வரமாட்டேதுன்னு சொல்லி ரவி கொடுத்த இந்த பட்டியல் தமிழ்நாட்டு மக்களை உச்சைப்படுத்தி தமிழ்நாடு அரசைக்கு உச்சைப்படுத்தி வெளியிட்ட இந்த அறிக்கை என்பது முற்றும் முதலமாக வடிகட்டிய பொய்யாக இருக்கிறது அப்படின்றத ஒன்றிய அரசு வெளியிட்ட டேட்டா வச்சே இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்தி இருக்கோம் ஆக ரவி பெரியவர்களுக்கு நாம் சொல்வது என்ன அப்படின்னா நீங்கள் இங்கே தான் சம்பளம் வாங்குறீங்க நீங்கள் இங்கே தான் சொகுசாக பங்களாவில் வசிக்கிறீங்க உங்களுக்கு சாம்புலேருந்து சோப்புலேருந்து எல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய வரிப்பணம் தான் நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை புகழ்வதற்கு எவ்வளவோ விஷயம் இருக்குது நீங்கள் எங்களை புகழக்கூட வேணாம் இகழாதீங்க அதுவும் பொய்யை பரப்பி இகழ்கிற வேலையை வச்சுக்கிறாதீங்க அவர்களே அரசுப்பு சட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத உணர்ந்துக்கோங்க குடியரசு தின தினத்தில் தமிழ்நாட்டு மக்கள் குடியரசு தினத்தை எப்படி பார்க்கணும் அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி போற்றி போகணும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசியிருக்கணுமே தவிர சோறு போடக்கூடிய தமிழ்நாடையே நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய பொய்யை பருப்பி கொச்சைப்படுத்தக்கூடிய வேலையில் இனியும் ஈடுபடக்கூடாது இதில் எங்களுடைய வன்மையான கண்டனத்தினா தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக வைக்கிறோம் நன்றி